நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வீட்டில் பணமழை பொழிந்து கொண்டே இருக்க ஒரு எளிய தாந்திரீக செம்பருத்தி பூ வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகார முறை. யார் ஒருவருக்கு சுக்கிர யோகம் அடிக்குதோ அவர்களுக்கு போதும் போதும் என்ற அளவிற்கு பொன்பொருள் சேர்க்கை நிச்சயமாக இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ சுக்கிரனின் கடைக்கண் பார்வை நம்மேல் விழ வேண்டும். சுக்கிரனின் கடைக்கண் பார்வை நம் மீது விழ வேண்டுமென்றால் அந்த மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் நிச்சயம் நமக்கு கிடைக்க வேண்டும். இப்படியாக அதிர்ஷ்ட காற்று நம் பக்கம் வீச செம்பருத்தி பூவை வைத்து ஒரு சிறிய தாந்திரிக பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை பார்க்கலாம். பொதுவாகவே செம்பருத்தி பூவுக்கு நல்ல விஷயங்களை வசியம் செய்யக்கூடிய தன்மை அதிகமாக உள்ளது. செம்பருத்தி பூவுக்கு உள்ளே இருக்கும் மகரந்தத்திற்கு அந்த சக்தி அதிகம் உண்டு. செம்பருத்தி பூவுக்கு நடுவே காம்பு போல ஒன்று எட்டி பார்க்கும் அல்லவா, அந்த காம்பை லேசாக கையில் உரசி எடுத்தால் அதன் மகரந்தம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அந்த மகரந்தத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மகரந்த துகள்களை ஒரு சிறிய டப்பாவில், அதாவது காந்தம் ஒட்டாத டப்பாவாக இருக்கணும். வெள்ளி, செம்பு, பிளாஸ்டிக் கூட போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் டப்பா இருந்தால் கூட பரவாயில்ல. செம்பருத்தி பூ மகரந்த துகள்களுடன் சிறிதளவு அரகஜா, ஏலக்காய் பொடி, ஜவ்வாது போன்றவற்றை நன்றாக போட்டு கலந்து இதை ஒரு மை போல தயார் செய்து கொள்ள வேண்டும். அதாவது நெற்றியில் இட்டுக்கொள்வதற்கு வசதியாக தயார் செய்து கொள்ளுங்கள். இந்த கலவையில் தண்ணீர் எதுவும் ஊற்றக்கூடாது. அதற்கு பதிலாக சித்தாமணக்கு எண்ணெய் அல்லது சுத்தமான பசு நெய் போட்டு கலந்து குழைத்து வைத்து கொள்வது நல்லது. இதன் பின்னால் இதற்கு அவல் பொரிக்கடலை, வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் வைத்து ஒரு சிறிய சுத்த பூஜையை செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வத்தை மனதராக மனதாராக வேண்டி அதில் முழுவதுமாக பணம் அதன் மூலம் வசியம் செய்ய வேண்டுமென்ற வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு கோவிலுக்கு எடுத்து செல்லலாம். இல்லை வீட்டிலே வைத்து மகாலட்சுமிக்கு சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரங்களை தினமும் சொல்லி வரலாம். பின்னர் சுக்கிரனுக்கு சொல்லக்கூடிய மந்திரங்களை சொல்லி வரலாம். ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த பிரார்த்தனையை மனதார செய்யுங்கள். அதன் பின்பு தினந்தோறும் இந்த திலகத்தை நெற்றியில் இட்டு வர உங்களுக்கு பணவசியம் ஏற்படும். இந்த மை போல உள்ளதை மற்றவர்கள் ஏதேனும் கேள்வி கேட்பார்கள் என்பது நினைக்கும் பட்சத்தில் இதை ஆண்களாக இருந்தால் வலது கண் புருவத்திலும், பெண்களாக இருந்தால் இடது கண் புருவத்திலும் வைக்கலாம். இல்லை என்றால் நெத்திக்கு மேலே இருக்கக்கூடிய முடியில் லேசாக தடவி வெளியே செல்வது மிகுந்த நன்மையை தரும். உச்சந்தலையில் கூட வைத்து பார்க்கலாம்.
அப்படி இல்லை என்றால் இந்த மையை நெற்றியில் வைத்துவிட்டு அதன் மேல் சிகப்பு நிற குங்குமத்தை வைக்க ஒன்றும் தெரியாது. இந்த திலகத்தை மட்டும் நெற்றியில் இட்டு வந்தால் உங்களை விட்டு துரதசம் துரதிர்ஷ்டம் தூரமாக சென்றுவிடும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் வந்துவிடும். கடன் தொல்லை தீரும், பண கஷ்டம் தீரும், வீட்டில் மன நிம்மதி இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நல்லதும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நாடி வர ஆரம்பிக்கும். வேண்டுமென்றால் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த திலகத்தை நீங்களே செய்து வைத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வாழ்வில் நடக்க ஆரம்பித்துவிடும். நண்பர்கள் இதை அறிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.